முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. நான் தான் சொன்னேன்ல, இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் பணப்பெட்டி சும்மா தூக்கி உள்ள வைக்க போறது இல்ல. ஏன்னா இந்த சீசன்ல ஆல்ரெடி இந்த பணப்பெட்டிக்குமே ஒன்று பிளான் போட்டானு. எப்படி வீட்டுக்குள்ள மொத்த பேர் சேர்ந்து பணப்பெட்டிக்குமே பயங்கரமான பிளான் போட்டு வச்சானு. அந்த வகையில பணப்பெட்டியை தூக்கி சும்மா வீட்டுக்குள்ள கொண்டு வச்சா கண்டிப்பா பத்து லட்சம் எட்டு லட்சம் வரும்போது எவனோ ஒருத்தன் ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு வெளியே போயிருவான். அது பார்க்க சுவாரஸ்யமா இருக்காது. ஆல்ரெடி மக்களுக்கு வேற தெரிஞ்சு போச்சு எவன் என்ன அமௌண்ட் வந்தா எடுப்பான்னு சொல்லிட்டு. அதனால பணப்பெட்டி தூக்கி வச்சா சுவாரஸ்யம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் மாதிரி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் மாதிரி மாத்திட்டாங்க. இப்படியே ஒரு டாஸ்க் மாதிரி மாத்திட்டாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. எப்படி ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. காலங்காத்தால நான் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன், சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே இப்போ இந்த ப்ரொமோல ஒரு விஷயங்களை கவனிக்கும் போது எனக்கு ஒரு சில விஷயங்கள் தோணுது. மொத்தமா என்னன்னு சொல்லி பாத்துடலாமா? எனக்கு ஆக்சுவலா இந்த டாஸ்க்கை நான் ரெண்டு விதமா எட்டி பாக்குறேன். எப்படி ரெண்டு விதமா எட்டி பாக்குறேன். ஒரு சைட்ல பார்க்கும்போது முத்துக்குமரன் பக்கா சேவ் ஆயிட்டான். இப்போ எப்படி ஒரு சைட்ல பார்க்கும்போது முத்துக்குமரன் பக்கா சேவ் ஆயிட்டான், முத்துக்குமரனுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனா இன்னொரு சைட்ல இந்த டாஸ்க் ஒரு வித்தியாசமா சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா முத்துக்குமரனுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஓகேவா? இந்த ரெண்டு விஷயத்தையும் ஓப்பனா சொல்றேன். ஓகேவா? எப்படி இந்த ரெண்டு விஷயத்தையும் ஓப்பனா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும், பார்த்து பண்ணி விடுங்க நண்பர்களே. சோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நம்ம முத்துக்குமரன் அந்த லெட்டரை படிக்கிறாப்ல. லெட்டரை படிக்கும் போது ஒரு விஷயத்துல சொல்றாப்ல, எந்த ஒரு சீசன்லயுமே பண்ணாத ஒரு விஷயம். அப்படியே பிக் பாஸ் எந்த ஒரு சீசன்லயுமே பண்ணாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கண்டிப்பா கலந்துக்கிட்டே ஆகணும். எப்படி எல்லாருமே கண்டிப்பா கலந்துக்கிட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல பணப்பெட்டி எடுக்கிறவன் தான் தொடர்ந்து போட்டியை தொடர போறான். எப்படி பணப்பெட்டியை எடுக்கிறவன் தான் தொடர்ந்து இந்த போட்டியில தொடர போறான். அந்த பணப்பெட்டியை எடுக்காதவன் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆக போறான்னு எனக்கு தோணுது. ஓகேவா? நான் ரெண்டு விதமா பாக்குறேன். இல்ல ஃபர்ஸ்ட் விதத்தை சொல்றேன். ஃபர்ஸ்ட் கேஸ் எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள இப்ப முத்துக்குமார் லெட்டர் வாசம் வரதுக்கு இந்த பணப்பெட்டியை வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு தடவை எடுத்தே ஆகணும். எப்படி எல்லாருமே எடுத்தாகணும். கடைசியில யார் அந்த பணப்பெட்டி எடுக்காம ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்க அவுட் ஆயிருவாங்க. ஓகேவா? இந்த டாஸ்க் பொறுத்து எப்படி கொடுத்திருக்காங்க தெரியுமா? அந்த ப்ரோமோல பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். பணப்பெட்டியை தூக்கி வெளியே வச்சிருக்காங்க. எப்படி இந்த வீட்டுக்கு வெளியே இவிபி செட்ல ஏதோ ஒரு இடத்துல கொண்டு வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பாதை மாதிரி போட்டு அதுக்கான மேப் வந்து பிக் பாஸ் வீட்டுல காமிச்சிடுறாங்க. ஓகேவா? மேப்பை பிக் பாஸ் வீட்டுல காமிச்சிடுறாங்க. அப்படி காமிச்சோன்னே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கலந்துக்கணும். அப்படியே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கலந்துக்கணும். எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த அந்த ஒரு ரன்னிங் ரேஸ் மாதிரி தான் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு பாதை மாதிரி போட்டிருக்காங்க. அது பாதை வந்து கொஞ்சம் நம்மள கன்ஃபியூஸ் பண்றதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா மேப்ல இங்க ஒரு விஷயத்தை காமிச்சிருப்பாங்களே, சேம் அதே மாதிரி தான் அங்கேயும் பாதை இருக்கும். இருந்தாலுமே உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு சில பல எக்ஸ்ட்ரா பாதைஸ் அங்க இருக்குது. ஓகேவா? நம்மளால அந்த விஷயத்தை பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இங்க ஒரு டைமர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பஸ்ஸர் அடிச்சோன்னே வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் ஓட ஆரம்பிக்கணும். வீட்டுக்குள்ள இருந்து எல்லாருமே ஓட ஆரம்பிச்சு நேரா வெளியே போய் அந்த பணப்பெட்டியை ஒருத்தன் எடுப்பான் தெரியுமா, அவன் எடுத்துட்டு அந்த அந்த டைம் இருக்கு தெரியுமா, அந்த டைமுக்குள்ள உள்ள வந்துடும். எப்படியே அந்த பணப்பெட்டியை எடுத்துட்டு அந்த டைம்குள்ள உள்ள வந்துடும். இது வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். பணப்பெட்டியை எவன் ஃபர்ஸ்ட் உள்ள எடுத்துட்டு வரானோ அவனுக்கு அவனோட பிரைஸ் மணில இந்த அமௌண்ட் ஆட் ஆயிரும். ஓகேவா? அவனோட பிரைஸ் மணில இந்த அமௌண்ட் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவன் டாஸ்க் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படியே ஒரு தடவை அவன் பணப்பெட்டி எடுத்துட்டாலே அவன் சேவ்டு. ஓகேவா? அந்த அமௌண்ட் வந்து அவனோட பிரைஸ் மணில ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் அவன் டாஸ்க் ஆட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் மீதி இருக்க அஞ்சு பேர் அந்த டாஸ்க் ஆடணும்னு சொல்லி எனக்கு தோணுது. எப்படி மீதி இருக்க அஞ்சு பேர் ஆடணும். அப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு டாஸ்க் வைப்பாங்க. கடைசியில் யார் ஒருத்தன் பணப்பெட்டி எடுத்துட்டு யார் ஒருத்தர் பணப்பெட்டி இல்லாம இருக்கிறாங்களோ அந்த ஒரு நபர் எவிட் ஆயிருவான்னு எனக்கு தோணுது. எப்படி பணமே இல்லாம எவிட் ஆயிருவான்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க.
அந்த பணப்பெட்டி ஒருத்தன் எடுக்கிறான் தெரியுமா, ஓடி போய் பணப்பெட்டி ஒருத்தன் ஓடி போய் எடுக்கிறான். அப்படி எடுக்கிறவன் அந்த டைமுக்குள்ள உள்ள வரலன்னா அவனும் அவுட். அப்படியே அந்த பணப்பெட்டியை தொடுறவன் அந்த டைமுக்குள்ள இந்த வீட்டுக்குள்ள வரலன்னா அந்த பணப்பெட்டியில என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டோட அவன் வீட்டுக்கு போக வேண்டியதான். அப்படி அந்த அமௌண்ட்டோட அவன் வீட்டுக்கு போக வேண்டியதான். அவன் வீட்டுக்குள்ள வர அவன் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வர முடியாது, அவன் டைரக்ட் எவிக்ட் தான். ஓகேவா? சோ இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் பாக்குறேன். ரெண்டாவது இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு எப்படி தோணுதுன்னா, இதே மாதிரி தான் சேம் அதே ஒரு மேப்பை போட்டு வச்சிருக்காங்க, பணப்பெட்டி வெளியே இருக்குது. இந்த டாஸ்க்ல மேபி வீட்டுல கேட்பாங்க நினைக்கிறேன், யாருக்கெல்லாம் கலந்துக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லி மேபி கேட்டாலும் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது யாரெல்லாம் அந்த டாஸ்க்கு நாங்க விளையாட தயார், அதாவது அந்த அந்த பணத்துக்கு அந்த வெளியே ஒரு ஐம்பதாயிரம் இருக்குல்ல, ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லி தொடர்ந்து ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது வெளியே இருக்க அந்த ஐம்பதாயிரம் உங்களோட உங்களோட பிரைஸ் மணியில ஆட் ஆகணும்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ வந்து நீங்க இந்த டாஸ்க்ல கலந்துக்கலாம்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுது. அப்படி கலந்துக்கிற நபர்கள்ல சேம் அதே மாதிரி டைமிங்ல யார் வெளியே போயிட்டு அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு உள்ள வராங்களோ அந்த அந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கான பிரைஸ் மணில ஆட் ஆயிரும் எனக்கு தோணுது. அந்த மாதிரி வீட்டுக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு டாஸ்க் இருக்க போது அந்த டாஸ்க்ல எனக்கு தெரிஞ்சு போக போக அமௌண்ட் ஏத்த போறாங்க. அப்படி ஒரு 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 டைமுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள எப்படி ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொண்டு வந்துருவாங்க. அப்படி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் தொடும்போது கண்டிப்பா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நாங்களும் டாஸ்க் ஆட தயார்னு சொல்லி வருவாங்க. அப்படி வரும்போது எவனோ ஒருத்தன் கண்டிப்பா மாட்டிப்பான். அப்படி அப்படி வரும்போது கண்டிப்பா எவனோ ஒருத்தன் மாட்டிப்பான். அப்படி மாட்டுறவன் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆக போறான்னு எனக்கு தோணுது. ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு இந்த நான் ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்க போறேன். இந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பாக்குறேன். ஆனா மேபி எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ தான் கரெக்டா இருக்கும்னு தோணுது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் ரன்னிங் ரேஸ்ல விட போறாங்க. மேபி மேப்பை மாத்துவாங்க, அப்பப்ப அந்த பாதையை மாத்துவாங்க. அப்படி மாத்தும் போது தொடர்ந்து எல்லாரும் ஓடணும். ஃபர்ஸ்ட் யார் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வராங்களோ அவங்க சேவ்டு, அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா அவங்க பிரைஸ் அமௌண்ட் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒருத்தன் போறான் தெரியுமா, அவனுக்கும் அந்த மணி வந்து அவனோட பிரைஸ் மணியில ஆட் ஆயிட்டு இருக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் ஒருத்தன் எடுக்கிறான்ல அவனுக்கு அவனோட பிரைஸ் மணில தான் ஆட் ஆகும், தனியா கையில கேஷ் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? அது எத்தனை பேருன்னு சொல்லி கடைசி அஞ்சு பேர் வரத்துக்கு அந்த வீட்டுக்குள்ள ஓடி போய் எவ்வளவு பெரிய அமௌண்ட் எடுத்தாலும் அது அவனுக்கான பிரைஸ் மணில மட்டும் தான் ஆட் ஆகும். அவன் டைட்டில வின் பண்ணா மட்டும் தான் அந்த அமௌண்ட் அவனுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஆனா எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல அவன் வந்து ஒருவேளை அந்த பெட்டி எடுத்துட்டு ஒரு பத்து லட்சம் இருக்கு, அந்த பத்து லட்சம் பொட்டி எடுத்துட்டான், அந்த டைமுக்குள்ள வீட்டுக்குள்ள வர்றானா அந்த பத்து லட்சத்தோட அந்த வீட்டை விட்டு அவன் வெளியே போயிடலாம். எப்படி அந்த பத்து லட்சத்தோட வீட்டை விட்டு வெளியே போயிடலாம். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முத்துக்குமரன் ஐம்பதாயிரத்தை வின் பண்ணதா ஒரு நியூஸ் வந்திருக்கு, காலங்காத்துல பாத்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல முத்து இப்போ அந்த ப்ரொமோல காட்டினாங்களா, அந்த ப்ரொமோல காட்டின விஷயத்துல முத்துக்குமரன் வின் பண்ணதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஐம்பதாயிரத்தை தன்னோட பிரைஸ் மணில ஆட் பண்ணிட்டாப்ல. சோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து அந்த டாஸ்க்ல கலந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு தோணுது எனக்கு தோணுது. இதுக்கப்புறம் மீதி இருக்க அந்த அஞ்சு பேர் தான் கலந்துக்க வேண்டியிருக்கும். அப்படி மீதி இருக்க அஞ்சு பேர்னா கண்டிப்பா ரயான் ஓடி போய் எடுத்துருவான், விஜய் விஷால் ஓடி போய் எடுத்துருவாங்க. மீதி இருக்க மூணு பெண்கள்ல தான் யாரோ ஒருத்தவங்க மாட்ட போறான்னு எனக்கு தோணுது. நான் கவனிச்சது இந்த வீட்டுக்குள்ள இந்த மூணு பெண்களும் ஃபாஸ்டா ஓடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபாஸ்டா ஓடுறாங்க. பட் அவங்க மூணு பேருமே சேம் ஒரே ஒரே ஸ்பீட்ல தான் ஓடுன மாதிரி எனக்கு தோணுது. அந்த வகையில இந்த மூணு பேர்ல யார் அவுட் ஆக போறா நமக்கு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் அவுட் ஆகலாம், இல்ல சௌந்தர்யா அவுட் ஆகலாம், இல்ல பவித்ரா அவுட் ஆகலாம். இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தவங்க அவுட் ஆக போறாங்க.
ஏதோ ஒரு பிளானை போட்டுட்டாங்க அப்படிங்கிறது பக்காவா தெரியுது. ஆனா இந்த ஸ்கெட்சை யாருக்கு தூக்கி வச்சாங்க, எதனால வச்சாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. ஆனா வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொட்டையா ப்ரொமோல முடிச்சிருக்காங்க. என்னோட ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல எது வேணா நடக்கலாம். முதல் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் வின் பண்ணிட்டாப்ல. முதல் ரவுண்டு அன்சிதா வர்றதுக்கு முன்னாடி நடக்குது. நம்ம காலங்காலத்துல வீடியோல ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு பணப்பெட்டி டாஸ்க்ல முத்துக்குமரன் கலந்துக்கிட்டான் அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ள அன்சிதா வந்து சொன்ன அன்சிதா வீட்டுக்குள்ள வந்து சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் முத்துக்குமரனை ட்ரிகர் பண்ணிட்டு போல, அதனால தான் முத்துக்குமரன் கடுப்பா இந்த டாஸ்க்ல கலந்துக்கிட்டாரு போல நினைச்சோம். அப்படி இல்ல, அந்த டாஸ்க் ஈவினிங் வைக்கிறாங்க. ஈவினிங் அந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் கலந்துக்கிறாப்ல, வின் பண்றாப்ல. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ள அன்சிதா வராங்க. ஸோ மொத்தத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. நேற்று ஒரு டாஸ்க் தான் வச்சிருக்காங்க, அதான் இன்னைக்கு ஒரு டாஸ்க் தான் இருக்க போகுது. இன்னைக்கு ஷூட்ல தான் எத்தனை டாஸ்க் இருக்கு அப்படிங்கிற நமக்கு தெரியும். மேபி ஈவினிங்குள்ள எல்லா விஷயங்களும் கன்ஃபார்ம் ஆயிரும். எவனோ ஒருத்தன் அந்த பணப்பெட்டியை தூக்குறேன்னு ட்ரை பண்ணி அவுட் ஆயிருப்பான்னு எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஏதோ ஒன்று தான் கரெக்டாக இருக்க போகுது. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்ட், நான் நான் கெஸ் பண்றது கரெக்ட்னா இந்த வீட்டை விட்டு எவிட் ஆக போறது ஜாக்லின் அப்படிங்கறத உறுதியா சொல்ல முடியும். ஜாக்லின் இல்ல பவித்ரா, அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க எவிட் இல்ல சௌந்தர்யா கூட சொல்லலாம். நான் பொதுவா சொல்றேன், பொதுவா நான் கவனிச்ச வரத்துக்கு ஜாக்லின் இல்ல பவித்ரா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் அவுட் ஆக போறாங்க. ஏன்னா சௌந்தர்யா கூட நான் ரெண்டு மூணு டாஸ்க்ல பார்த்தா கொஞ்சம் ஓடுறாங்க. பட் அங்க குழம்பு கூடாது, அந்த பாதை மாறக்கூடாது. அதனால என்ன வேணா நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம் நண்பர்களே. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், என்ன வேணா நடக்கலாம். ஆனா என்னோட கெஸ் ஜாக்லின் அவர்கள் எவிக்ட் அப்படிங்கிறது தோணுது. மேபி ஒரு ரெண்டு லட்சமோ இல்ல மூணு லட்சத்தோ எடுத்துட்டு அவுட் ஆயிருப்பாங்க எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தப்புனா என்ன வேணா நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் தைரியம் அதிகம் தான் வரும். ஐம்பதாயிரம் அங்க இருக்குது. பொட்டியை கை வைக்கிறவன் தான் அந்த டைமிங்குள்ள உள்ள வரணும், மற்றவனுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும்போது பொட்டியில் அவ்வளோ இதை கை வச்சு ஒருத்தன் ஐம்பதாயிரத்துலேயே ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல வின் பண்ணணும்னு சொல்லி ஆர்வமாக கலந்துக்கிட்டான்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஒரு டாஸ்க்ல வின் பண்ணா அடுத்தடுத்த டாஸ்க்ல நீங்க கலந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். என்ன கேட்கணும்னா, இந்த சீசன் நெருங்கிட்டு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. ஓகேவா, இன்னும் மூணு நாள் இருக்குது. மூணு நாளில் உங்களுக்கான ஓட்டுகள் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டு இருப்பீங்க நம்புறேன். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் யோசிக்கும் போது இந்த ஒரு நபர் தான் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க ப்ரோன்னா யாரை சொல்லுவீங்க? இல்லை எனக்கு இந்த ஒரு நபர் வின் பண்ணால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் ப்ரோ, எனக்கு இந்த நபர் தான் பிடிக்கும், அதனால இந்த நபர் வின் பண்ணால் எனக்கு ஓகே ப்ரோன்னு சொல்லிட்டு யாரை சொல்லுங்க சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்னால் ஒரு ஒரு மூணு பேருக்கான கமெண்ட் மாற்றி மாற்றி பார்க்க முடியுது. முத்துக்குமரன் சௌந்தர்யா ஜாக்லின், முத்துக்குமரன் சௌந்தர்யா ஜாக்லின் சொல்லி மாற்றி மாற்றி என்னால் அதிகமாக பார்க்க முடியுது. இதில் அதிகபட்ச கமெண்ட்டே முத்துக்குமரன் சௌந்தர்யாவுக்கு தான் வருது. வேற லெவலில் வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வேற லெவலில் டெஸ்ட் வச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு சீசன் இப்படி வைக்கல ப்ரோ, எந்த ஒரு லாங்குவேஜ்லயுமே எனக்கு தெரிஞ்சு இப்படி வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஓட்ட போட்டி மாதிரி வச்சு அதை ஒரு பாதையை கொலை போட்டுறீங்க தெரியுமா, வேற லெவல். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சின்ன சின்ன டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்காது, வேற லெவல் டிஸ்டன்ஸ் வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த இவிபில அடுத்த செட்டுக்குள்ள பாதையை போட்ட மாதிரி இருக்கு. அது அடுத்த செட்டு மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா, அடுத்த செட்டுக்குள்ள பாதையை போட்டு வச்சிருக்காங்கன்னா சம்பவம் வேற லெவலில் தான் இருக்குன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.